நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. இன்னைக்கு தலைப்பு 22, ஒப்புரவறிதல். அதாவது ஒப்புரவறிதல் அப்படிங்கிறது உலக நடையினை அறிந்து செய்தல். உலக நடைங்கிறது வேத நடை போல அறநூல்களில் கூறப்படுவது இல்லை. அது நம்மளே அறிந்து செய்யும் தன்மை அப்படிங்கிறதுனால அதை ஒப்புரவறிதல் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு சுவாமிகள் எடுத்திருக்கிற குறள் நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது அமைகளா ஆறு அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. செய்யுள் அவர் என்ன சொல்றாருன்னா, பண்டே நினைவு எண்ணி நொந்தார் பாகம் செய் மாறரார் தொண்டர் மனைவியார் சோமேசா கண்டோம் நயனுடையான் நல்கூர்ந்தான் நாதல் செய்யும் நீர் செய்யாது அமைகளா ஆறு அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒப்புரவு செய்தல் அப்படிங்கிற இருக்கிறவர் வரியன் ஆதலாவது தவிராது செய்யும் தன்மையாவன அவ்வொப்புரவுகளை செய்யப்பெறாது வருந்துகின்ற இயல்பாம் அப்படிங்கிற உண்மையை நம்ம அறிந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் எடுத்துக்காட்டு சொல்றாரு, வறுமை வந்த நிலையினும் சிவனடியாரை திருவமுது செய்விக்கும் பொருட்டு மாறனாருடைய மனைவி இளையாங்குடி மாறநாயனார் அப்படி அடியாருடைய மனைவியார் முன்புள்ள செல்வ நிலையினை நினைவினால் இப்போதுள்ள குறையை எண்ணி வருந்தினார் ஆகலான் அப்படின்னு சொல்றார். இதை பெரிய புராணத்தில் சொல்லும்போது அவங்க எப்படி சொல்றாருன்னா, மாது கூறுவால் மற்றொன்றும் காண்கிலேன் ஏதிலாரும் இனிதருவாரில்லை போதும் வைக்கிற்று போமிடம் வேறில்லை தீது செய்வினையேன் என் செயல் என்று அப்படின்னு சொல்றாரு.
கைமாறு கருதாமல் பிறர்க்கு உதவும் ஒப்புரவு குணமுடையவங்க வறியவன் ஆகின்றால் அப்படின்னா தன் வறுமையை கருதி தன் பொருட்டு அவன் வருந்துறது இல்லை. தான் தவறாது செய்து வந்த தொண்டுகளை செய்ய இயலாமல் வறுமை தடுக்கின்றதே அப்படின்னு தான் அவன் வருந்துறான். இந்த உண்மையை நம்ம உணரணும். வறுமை நிலையை அடைந்த பின்னும் சிவனடியாரை திருவமுது செய்வித்தற்கு உணவு சமைத்த இளையாங்குடி மாறநாயனாருடைய மனைவியார் முன்னாடி இருந்த செல்வ நிலையில் இருந்தபோது ஆற்றிய தொண்டுகளை ஆற்ற இயலாமையை கருதி தான் வருந்தினாங்களே தவிர அவங்க வறுமையில இருந்தாங்கன்னு நினைச்சு என்னைக்கும் அவங்க வருத்தப்படலை அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்றாங்க. அதாவது தம் வறுமை நிலையை காரணமாக காட்டி திருவமுது படைக்க முடியாத நிலையினை குறிப்பாக வேணும் வந்துள்ள அடியார்கிட்ட தெரிவித்திருக்கலாம். அதன்பின் முன்னர் இயற்றியவாறு மாகேஸ்வர பூஜை இயற்ற முடியவில்லையே அப்படின்னு வருந்தி இருக்கலாம். ஆனால் இளையாங்குடி மாறநாயனாரும் அவருடைய மனைவியாருக்கும் இருந்த மெய்யன்பு இந்த நிலையில எப்படிப்பட்ட சிரமத்தை எதிர்கொண்டாவது அடியார் தொண்டு இயற்ற வேண்டும் அப்படிங்கிற வைராகியத்தை தான் தந்திருந்தது. எனவே ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து இடையூறுகளை எல்லாம் துச்சமாக கருதி நள்ளிரவுல கொட்டும் மழையில் வயலுக்கு சென்று நெல் விதைகளை கொண்டு வந்து விறகில் பொருட்டு வீட்டு கூரையினை விலக்கிய கட்டைகளை எடுத்து அறுத்தல் போன்ற அருண் செயல்களை ஆர்வத்துடன் நாயன்மார்கள் செஞ்சாங்க. அவர் மனைவியாரும் பேரன்போட உணவு சமைத்து கணவர் காட்டும் நெறியில் சிறப்பாக நிற்கவும் இருந்தார். இவ்வளவு செம்மையாக தளராது கொண்டு செய்தும் முன்னர் தொண்டு செய்தது போல இயலவில்லையே என்ற ஏக்கம் அவங்களுக்கு இருந்தது. இவர்களுடைய அன்பின் திறத்தை எடுத்து நம்மளால யோசிக்க முடியுமா? ஆகையால நாயனாருக்கும் உற்ற வறுமை நிலை அவர் தம் அன்பின் பெருக்கினை தடுக்க இயலவில்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெளிவாக தெரியுது. பண்டை வினையினால் குறையை நேர்தலாவது நமக்கு மிகுந்த செல்வம் இருந்த காலத்து இப்பெரியார் வரப்பெற்றிலோம் என்று அப்பொழுது செய்த பாகப்படி இப்பொழுதும் செய்ய முடியவில்லையே என்றும் உண்டாக்கிய எண்ணத்தால் உளதாகிய குறையை எண்ணி வருந்தி என்றதாம் அப்படின்னு சொல்றாரு.
பெருகி வந்த ஆறு வற்றி போனாலும் ஊத்து வந்து நீர் கொடுக்கிறது போல ஒப்புரவாளன் மிடித்து போனாலும் அற்பமாகிலும் ஒப்புரவு செய்வான் அப்படின்னு சொல்கிறாள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். பண்டை நினைவு எண்ணி நொந்தார் பாகம் செய் மாறனார் தொண்டர் மனைவியார் சோமேசா கண்டோம் நயனுடைய நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது ஆமைகலா ஆறு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.